அலாம் வலைக்கம் வரமுத்தா அபராகாது ரசூ சல்லா ஹலிவசல்லம் அவருடைய சஜதா சகு முறை எப்படி இருந்ததுன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது இதனை பொறுத்த வரைக்கும் ரசூ சலுல்லா வலி அவர்கள் பல்வேறு விதமான அந்த குறைபாடுடைய தொழுகைகளை நிவர்த்தி செய்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒருமுறை ரசூசல்லா வலிவாசல்லம் அவர்கள் இரண்டாவது அதாவது ரக்காயத்தில் வந்து உட்கார்வதற்கு பதிலாக எழும்பி விட்டார்கள் அப்போது எழும்புவதற்கு பின்னால் அந்த இரண்டாவது ரக்காயத்துக்கு பின்னால் உட்காரவில்லை அப்போ சஹாபாக்களை நேர்ந்தார்கள் ரசூ ஒலிய செல்லும் அவர்கள் சலாங் கொடுக்க போகின்றார்களோ என்று நினைத்தார்கள் அந்த நேரத்தில் ரசூசல்லா ஒலிவு செல்லும் அவர்கள் சலாங் கொடுப்பதற்கு முன்னால் இரண்டு தக்பீர்களை ஏதாவது கூறி இரண்டு சஜதாக்களை சொல்லி அந்த அந்த தொழுகையை முடித்தார்கள் இது வந்து அப்துல்லாஹின் ஹுகைனார் அலி அல்லா ஒன்று அறிவிக்கிறார்கள் புகாரியில் வந்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படியானால் இருப்பை ஒருவர் மறந்துவிட்டால் அவர் இரண்டு சஜிதாக்களை செய்ய வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ரசூசலா அலையூசல்லம் தொழுகையில் தொழுகையிலிருந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது அடுத்ததாக ரக்காயத்து அதிகமானால் என்ன செய்வது அப்போ ஒருமுறை ரசூசலுல்லா வலையு செல்லம் அவர்கள் லுகர் தொழுகை தொழுது கொண்டிருந்த போது ஐந்து ரக்காயத்துகள் தொழுதார்கள் அப்போ மக்கள் வந்து தொழுகை அதிகமாக்கப்பட்டு விட்டதா என்று சொல்லி பேசி கொண்டிருந்தார்கள் அப்போ ரசூசலா உலக செல்லம் அவர்களுக்கு இந்த விஷயம் எட்டவும் இது என்ன விடயம் என்று கேட்டார்கள் அப்போது ஐந்து ரக்காயத்துகள் நீங்கள் தொழுகை நடாத்தியதாக ரசூசலா வலியுறு செல்லம் அவர்களிடத்திலே கூறப்பட்டது அப்போ ரசூசலா வலியுசல்லமர்கள் என்ன செய்தார் என்றால் இரண்டு சஜதாக்களை செய்து சலாத்தை கொடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று புகாரியில் வந்து ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நான் இருக்கிறது இந்த செய்தியை வந்து அப்துல்லா பின் மசூத் அலிவ் ஒன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அடுத்ததாக தொழுகையில வந்து குறைந்து விட்டால் அதாவது நாங்கள் தொழுகின்ற போது மூன்று ரக்காயத்துக்கு பதிலாக இரண்டு ரக்காத் அல்லது நான்குக்கு பதிலாக மூன்று என்ற அடிப்படையில் இப்படி குறைந்தால் என்ன செய்வது அப்ப ஒருமுறை ரசூசலா வலியுசல்லம் அவர்கள் நான்கு ரக்காயத்துகளுக்கு பகரமாக இரண்டு ரக்காயத்துக்களை தொழுது விட்டார்கள் அப்போது மக்கள் வந்து தொழுகை குறைக்கப்பட்டு விட்டதோ என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்போ ரசூசலா உலக செல்ல மருடத்தில் இந்த செய்தி சென்றபோது நபி அவர்கள் செய்தார் சொன்னார்கள் மா கொசுரத்து செல்ல அத்துவ மா நுசிய தொழுகை வந்து இல்லை தொழுகை வந்து மறக்கடிக்கப்படவும் இல்லை அப்போ என்ன நடந்தது என்று ரசூசலா ஒலியூசல்லம் அவர்களிடத்திலே உணர்த்தப்பட்ட போது ரசூசலுல்லா உலையூசல்லம் அவர்கள் அந்த விடுபட்ட தொழுகை இரண்டு அக்கத்துக்களையும் தொழுது விட்டு பின்னர் வந்து என்ன செய்தார்கா ரசூசலா உலகசல்லம் அவர்கள் சலாங் கொடுத்து விட்டு பின்னர் இரண்டு சஜிதாக்களை செய்ததாக ஒரு செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது புகாரியில வந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டாவது வந்து பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் அதே போன்று இன்னொரு விடயத்தை பார்க்கிற ஒரு அசுசரோலா அவர்களுடைய செய்தியை தொட்டும் வருகிறது ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் உதாரணமாக ஒருவர் வந்து நான்குக்கு பதிலாக மூன்று சொல்லுவோமா அல்லது இரண்டு தொழுதுவோம் அந்த அடிப்படையில் வந்த ஒரு சந்தேகம் வந்தால் ரசூசலா வலிவாசல்லம் அவர்கள் சொன்னார் எப்படி என்றால் இப்போ உதாரணமாக வந்து ஒருவர் வந்து நான்கு ரக்காயத்துக்கு பதிலாக மூன்று ரக்காயத்து தொழுதுவோம் என்ற ஒரு உறுதிப்பாட்டில் இருந்தால் மூன்றை அவர் அடிப்படையாக கொன்று மீதமான ரக்காயத்தை அவர் செய்துவிட்டு தொழுது விட்டு என்ன செய்வார் என்றால் சலாங் கொடுப்பதற்கு முன்னர் அவர் வந்து இரண்டு சஜிதாக்களை செய்து கொள்வார் என்று ரசூசலா வலையுசல்லம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம் அப்போ இந்த அடிப்படையில் ரசூ செலா வலிவசல்ல சொன்னார்கள் ஒருவர் வருக்கு அப்படி சந்தேகம் ஏற்பட்டு சில நேரங்களில் வந்து அவர் வந்து கூட்டி தொழுதால் அது அவருக்கு இரட்டிப்பாக ஆக்கும் அதே நேரத்தில் அவர் சரியாகவே செய்தும் இருப்பாராக இருந்தால் அவர் செய்தான் ஏற்படுத்திய அந்த ஊசலாட்டத்தை முறியடிப்பதற்காக ஆகும் என்று சொல்லக்கூடிய செய்தி வந்து முஸ்லீமில் வந்து பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் இந்த அடிப்படையில் வந்து ஒருவருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் இவ்வாறு செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை பிரசூசலோலாக உடையவர் சொல்லுமா சொல்லிக் காட்டுகின்றார்கள் எனவே இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் தொழுகை மறக்கப்படுகின்ற போதும் குறைக்கப்படுகின்ற போதும் சந்தேகம் பெறுகின்ற போது இந்த ரசூசல்லா அலிசல்லமுருடைய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் இப்படியாக செய்கின்ற சஜதாக்களுக்கு வந்து பிரத்யேகம் எந்த ஒரு துவாவும் கிடையாது நாங்கள் வளமையாக கேட்கின்ற துவாக்களையும் வளமையாக அல்லாஹிடத்திலே கேட்கின்ற பிரார்த்தனைகளை நாங்கள் புரிந்து கொள்ளலாம் என்பதை தான் ரசூசல்லா அலிசல்லமாருடைய சஜதா சகுவின் சட்டன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது